Thala_Annan YouTube channel. Hi student, Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணாக்கர் எல்லாருமே உங்களுக்கான assignment எல்லாருக்குமே மாணவர்கள் எழுதிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் ஏற்கனவே மாணவர்களுக்கு தேவையான how to write assignment, assignment tips அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதேமாதிரி assignment எழுதுறதுக்கு முன்னாடி டூஸ் டோன்ட்ஸ் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காத மாணவர்கள் பார்த்துக்கிடுங்க. அதை விட முக்கியம், அழகப்பா யூனிவர்சிட்டி குறித்த உங்களுக்கு தகவல் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு ஃப்ரீ உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் அதில் போயிட்டு மாணவர்கள் உங்களுடைய அந்த டீட்டெயிலை பார்த்துட்டு அந்த ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து frontsheet Fill பண்ணுறது எப்படி, Alagappa University distance education assignment 2025 front sheet filling, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் ஷீட்டில் வந்து என்னென்ன தகவல் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம எப்படிலாம் Fill பண்ணணும் அப்படிங்கிற தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த frontsheet வந்து பார்த்தீங்கன்னா அந்த frontpage எங்கே சார் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அந்தந்த சென்டரில் கேட்டிங்கன்னா அந்தந்த சென்டர்லேருந்து உங்களுக்கு மாணவர்களுக்கு ஃப்ரீயாக வந்து அந்த frontpage வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு சென்டரும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க, யூனிவர்சிட்டி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எங்கள் சென்டருக்குள்ளதை மற்ற மாணவர்களுக்கு ஷேர் பண்ண முடியாது. ஆனால் வந்து இதில் வந்து காமனாக என்னென்ன டீட்டெயில் கேட்பாங்களோ அந்த டீட்டெயில் மட்டும் கொடுத்துட்றேன். அந்த frontsheet ஃபில்லிங், ஃப்ரண்ட் பேஜோட டிசைன், ஃப்ரண்ட் பேஜை வந்து எப்படி நீங்கள் வந்து ரைட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம இதில் கொடுத்துட்றோம். முழுசாக நீங்கள் இந்த ஃப்ரண்ட் பேஜில் எந்த தவறும் பண்ணாமல் இன்டர்னல் மார்க்கில் அதிக மார்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு நிமிஷமும் மாணவர்களுக்கு தேவையான தகவல் மட்டும்தான் இதில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அழகப்பா யூனிவர்சிட்டி, இது வந்து frontsheet, அழகப்பா யூனிவர்சிட்டிலேருந்து கொடுக்கப்பட்ட ஒரு மாடல் frontsheet இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா first name of the program அப்படின்னு ஃபஸ்ட்டு காலம் இருக்கும். இந்த நேம் ஆஃப் the program அப்படின்னு என்னென்னா, அது ஆக்சுவலாக அதோட meaning name of the course. Name of the கோர்ஸ்னா அப்போ நம்ம என்ன எழுதணும், நீங்கள் பிஎஸ்சி படிக்கிறீங்களா, பிஏ படிக்கிறீங்களா, எம்ஏ படிக்கிறீங்களா, எம்எஸ்சி படிக்கலாம். அப்போ MSc computer science, MSc ITI, MBA, BA Tamil, BA history அப்படிங்கிற மாதிரி அந்த தகவல் அதில் எழுதிடணும். அதை விட முக்கியம், அந்த பக்கத்திலே நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாங்கிறது எழுதிடணும். தமிழ் மீடியம்னா டி போட்டு ஒரு ஸ்லாஷ் போட்டு எம் போடுங்க, இங்கிலீஷ் மீடியம்னா இ போட்டு ஒரு ஸ்லாஷ் போட்டு எம் போடுங்க. இது உதாரணத்துக்கு யூஜிக்கு பொருந்தும், பிஜிக்கும் பொருந்தும். எம்ஏ தமிழ், எம்ஏ இங்கிலீஷு, அதை தவிர எம்ஏ ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, காமர்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நீங்கள் அதில் போடுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த செமஸ்டர் படிக்கிறீங்க, எத்தனாவது செமஸ்டர். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா யூஜினா 6 செமஸ்டர் இருக்கும், பிஜினா 4 செமஸ்டர் இருக்கும். அப்போ வந்து அந்த assignment வேல்யூ பண்ணுறவர் வந்து தெளிவாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அது எத்தனாவது செமஸ்டர் அப்படிங்கிறத நம்ம அதில் மென்ஷன் பண்ணணும். இப்போ செமஸ்டர் நான் இப்போ இந்த மாணவர் 1வது செமஸ்டர் படிக்கிறனால அதை 1ன்னு போட்டிருக்கோம். அடுத்து பாருங்கள், இப்போ பேட்ச், நீங்கள் வந்து எந்த பேட்ச், இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது வந்து இதில் வந்து 2025 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அதை எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 ஆக்சுவலாக அதை எழுத வேண்டிய உங்களோட பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 2025 2006 இப்படி தான் நீங்கள் எழுதணும். உங்களோட பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 2025 2026 இதுதான் நீங்கள் பேட்ச். அதை விட உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா, இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து AY 2025 academic 2025 தான் உங்களுடைய பேட்ச். நீங்கள் AY 2025 எழுதிக்கலாம், அல்லது 2025-26 அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள் உங்களுடைய அந்த பேட்சை நீங்கள் எழுதிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் நேம். நீங்கள் எந்த சென்டரில் படிக்கிறீங்களோ அந்த சென்டருடைய நேம் அதில் எழுதிக்கங்க. உங்களுடைய சென்டர் பேர் என்ன இருக்கும், அதேமாதிரி ஒவ்வொரு சென்டருக்கும் ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா L25, M15, M19 அப்படின்னு. அது தேவையில்லை, உங்களுடைய சென்டர் பேரை எழுதி அதை மட்டும் அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the student. இந்த இடத்துல தான் நம்ம என்ன எழுதணும், மாணவர்களுடைய பெயரை தப்பு இல்லாமல் உங்களுடைய இனிஷியலோட எழுதுங்க. உங்களுடைய 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதிக்கங்க. அதில் எதுவும் தப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ரோல்மெண்ட் நம்பர். என்ரோல்மெண்ட் நம்பர் என்ன சார் அப்படின்னு நிறைய ஒரு குழப்பம் இருக்குது. என்ரோல்மெண்ட் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் இந்த ரெண்டுமே ஒன்று தான். உங்களுடைய ஐடி கார்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் பேருக்கு பக்கத்தில் என்ரோல்மெண்ட் நம்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து இப்போ அட்மிஷன் போட்ட பிள்ளைங்களுக்கு A25 அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த ரெஜிஸ்டர் நம்பரை நீங்கள் முழுசாக எழுதிக்கங்க. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எழுதிட்டு இருக்க இந்த assignment வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கானது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒன்று ஒன்று வைக்கணும். இப்போ மொத்தம் <clears throat> ஒரு பிஏ படிக்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து மொத்தம் அவருக்கு வந்து 4 சப்ஜெக்ட் இருக்கும். அப்போ இந்த frontsheet வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அவர் வந்து 4 frontsheet வைக்கணும் அவர். அப்போ முதல் எழுதுகிற சப்ஜெக்ட் வந்து சப்ஜெக்ட் எழுதுற இந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்னா ஃபஸ்ட் இதில் தமிழ் எழுதணும். அடுத்தது இங்கிலீஷ் எழுதுனா இங்கிலீஷ் எழுதணும். அடுத்தது வந்து அவர் வந்து மேஜர் எழுதுறாரு, தொல்காப்பி எழுதுனா தொல்காப்பி எழுதணும். அடுத்து பொருளதிகாரம் எழுதுனா பொருளதிகாரம். இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இப்போ நான் ஒரே ஒரு ஷீட் மட்டும் தான் உங்களுக்கு காமனாக காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து 4 சப்ஜெக்ட் இருந்தால் 4 frontsheet இதில் Fill பண்ணி அந்த அசைன்மெண்ட்டுக்கு மேலே வைக்கணும். அடுத்தது உங்கள் சப்ஜெக்ட்டுக்குன்னு ஒரு கோடு இருக்கும். அந்த சப்ஜெக்ட் கோடு ரொம்ப மறக்காமல் எழுதணும். உங்கள் பேர், உங்கள் ரெஜிஸ்டர் நம்பரு, உங்கள் சப்ஜெக்ட், உங்கள் சப்ஜெக்ட் கோடு ரொம்ப முக்கியம். இந்த சப்ஜெக்ட் கோடை ரொம்ப தெளிவாக தெள்ள தெளிவாக நீங்கள் வந்து அதில் எழுதிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் சப்மிஷன். இந்த டேட் ஆஃப் சப்மிஷன் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சென்டர்லேயே யூனிவர்சிட்டிலேயே என்ன லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்களோ அதுதான் அந்த டேட் ஆஃப் சப்மிஷன். அதை விட முக்கியம், நீங்கள் என்ன டேட்டில் இதை வந்து நீங்கள் யூனிவர்சிட்டிக்கோ உங்கள் சென்டருக்கோ உங்கள் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டை அந்த இடத்துல போட்டுருங்க. கடைசியாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது உங்களுடைய சிக்னேச்சர். இந்த இடத்துல நீங்கள் காமனாக ஐடி கார்டு அட்மிஷன் போடும்போது என்ன சைன் பண்ணியிருந்தீங்களோ அதேமாதிரி சைன் பண்ணிடுங்க. இப்போ <clears throat> frontsheet ஃபில்லிங்கை பார்த்தாச்சு. Alagappa University Distance Education assignment 2025 front sheet filling பார்த்தாச்சு. இந்த frontsheet வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒன்று ஒன்று வச்சிருக்கணும். நீங்கள் இதே மாதிரி முழுசாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நீங்கள் வச்சு ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஃப்ரண்ட் ஷீட்டை வச்சு இதை வந்து நீட்டாக நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் வந்து assignment நீங்கள் ஸ்பைரல் பண்ணக்கூடாது. இது தெரியாமல் பண்ண ஸ்பைரல் பண்ணக்கூடாது. தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் தனித்தனியாக ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு frontsheet, இந்த அழகப்பா யூனிவர்சிட்டியோட frontsheet, அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு frontsheet, அதுக்கப்புறம் உங்களுடைய assignment 1, அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா assignment 2, இந்த இவ்வளத்தையும் மூணையும் ஒன்றா வச்சு நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு ஸ்டாப்லர் பண்ணிடுங்க. ஸ்டாப்லர் பண்ணி வச்சுருங்க. இதேமாதிரி 4 உங்களுக்கு மொத்தம் 4 சப்ஜெக்ட், 4 சப்ஜெக்ட் தனித்தனியாக ஸ்டாப்லர் பண்ணி உங்களுடைய சென்டரில் நீங்கள் கொடுத்துருங்க. இருந்தாலும் சில சென்டர்ஸில் வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க. உங்கள் சென்டர்லேயே ஒரு தடவை நீங்கள் கைட்லைன் கேட்டுக்கங்க. மாணவர்கள் இதேமாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் அழகப்பா யூனிவர்சிட்டி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து யூனிவர்சிட்டி, அனைத்து ஸ்கூலு எல்லாத்துக்குமே தேவையான ஃப்ரீ கிளாஸஸ் நம்ம சேனல் வழங்கிட்டு இருக்கோம். இதை பார்த்து உண்மையிலே உங்களுக்கு பயன் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னும் என்ன மாதிரியான வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மாணவர்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து தர்றதுக்கு நம்மளுடைய thala_annan YouTube channel ரெடியாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க.